தாத்தா, இந்த சிற்பத்துல இருக்கிற சிங்கத்தை பாருங்களேன். இது சிங்கம் இல்லப்பா, யாளி. யாளியா? அப்படின்னா என்ன? முன்னொரு காலத்துல வாழ்ந்த மிருகம். உண்மையாலுமேவா? இத பத்தின குறிப்புகள் நம்மளோட இலக்கியங்கள்ல இருக்கு. ஆனா இது ஏன் கோவில்ல இருக்கணும்? அதுக்கு ஒரு கதை இருக்கு. சுமார் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்துல இருந்த அரசன் தன்னுடைய மக்களை எந்த ஒரு குறையும் இல்லாம சந்தோஷமா பார்த்துக்கிட்டான். அந்த காலகட்டத்துல யாளிய பத்தி முழுமையா யாருக்கும் தெரியாது. யாளியிலேயே மகர யாளி, சிம்ம யாளி, யானை யாளின்னு சொல்லி நிறைய வகைகள் இருக்கு. ஒரு நாள் அந்த தேசத்துடைய மக்கள் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போனாங்க. மகர யாளிய பார்த்த அந்த வேட்டைக்காரங்க அத வேட்டையும் ஆட ஆரம்பிச்சாங்க. பொழுது சாஞ்சு இரவும் வந்துருச்சு. இன்னும் அவங்களோட வேட்டை முடிஞ்ச பாடு இல்லை. அந்த சமயத்துல ஏதோ ஒரு மிருகம் ஒண்ணு கத்துற சத்தம் அங்க பயங்கரமா கேட்டுச்சு. அதை பார்த்துட்டு அங்கிருந்தவங்க எல்லாருமே பயந்தாங்க. உயிர் பிழைச்சா போதுன்னு நேரா வந்து அரசங்கிட்ட அன்று இரவு நடந்தது எல்லாம் சொன்னாங்க. தன்னுடைய மக்கள் வேதனைப்படுறத அரசனால பொறுத்துக்க முடியல. அரசனே காட்டுக்கு போனான். அங்க இருந்த யானையாளியோட பயங்கரமா சண்டை போட்டான். ஒரு கட்டத்துல அந்த யானையாளிய அந்த அரசன் அடக்கமும் செஞ்சுட்டான். மக்கள் எந்த யாளிய பார்த்து பயந்தாங்களோ அந்த யாளிய அவன் ஊருக்குள்ள கூட்டிக்கிட்டு வந்தான். மக்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு வீரனையும் தமிழர்களுடைய வீரத்தையும் பறைசாற்றத்தான் இது போன்ற கோவில்கள்ல யாளிய சிற்பமா வச்சாங்க.